ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மெய்ஞான தேடல். மூன்று நாடிகள், மூன்று நாசிகள், மூன்று சுவாசங்கள். சூட்சுமங்களை அறிவோம். மனிதனானவன் தன் வாழ்க்கையில் எப்போதுமே அவன் திருப்தி அடைந்ததே இல்லை. எப்போதுமே அவனது தேவைகளானது அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கும். அதனால் அவனது தேடுதல்களானது அதனை பூர்த்தி செய்து கொள்ளும் பொருட்டு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். தன் வாழ்நாள் கடைசி வரையிலும் அவன் போதும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்ததே இல்லை. போதும் என்ற நிறைவானது அவனுக்கு வரும்போதுதான் நான் என்னும் சுயநலத்திலிருந்து விடுபட்டு தன்னை பற்றியும் தன் பிறப்பினை பற்றியும் சிந்திக்கவும் ஆரம்பிப்பான். அப்படி சிந்திப்பவனே தன்னையும் அறிந்து கொள்வான், பிரபஞ்சத்தின் ரகசியங்களையும் அறிந்து கொள்வான். மனிதனின் பார்வையும் அவனது தேடுதல்களும் எப்போதுமே இல்லாத ஒன்றின் மேல்தான் இருக்கும். அதாவது நிலையில்லாது அழிந்து போகும் மாயைகள் மேல்தான் இருக்கும். அதுவே அவனது இயல்பான குணமும் ஆகும். இத்தன்மையினால் அவன் எப்போதுமே தன்னிடம் இருப்பதையும் தன் அருகில் இருப்பதையும் அறிந்திருக்கவும் மாட்டான், சிந்திக்கவும் மாட்டான். அவனை யாரென்று உணர வைக்கும் அனைத்தும் அவனிடத்தில் இருந்தாலும் அவனது பற்றுதல்களும் ஆசைகளும் அதனை அடைய விடாமல் வெளிநோக்கியே இழுத்துச் செல்லும். அது மனதின் உணர்ச்சி நிலையாகும். இந்த உணர்ச்சி நிலையானது ஐம்புலன்கள் வழியே தோற்றுவிப்பதாகும். இந்த உணர்ச்சி நிலையானது முற்றிலுமாக மாற்றம் பெறும்போதே அறிவு நிலையானதும் இயக்கம் பெற ஆரம்பிக்கும். பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், உணர்தல் போன்றவைகள் எல்லாம் புலன்கள் வழி பெறப்படும் அனுபவங்களாகும். இந்த அனுபவங்களை நாம் தேக்கி வைத்து கொண்டே அதுவே தன் அறிவாகவும் பாவித்து அதையே அடுத்தடுத்த நிலைகளிலும் பயன்படுத்தி நமக்கு நாமே பெருமிதம் கொள்கிறோம். இந்த புலன்கள் வழி அறியப்படும் அனுபவங்கள் எல்லாம் வெவ்வேறான நிலைகளில் வெவ்வேறானதாக மாறிக்கொண்டே இருக்கும். இவையெல்லாம் அனுபவங்கள் வழி பெறப்படும் கற்றல் அறிவு மட்டுமே. ஆக அறிவு என்பது அனுபவங்கள் மட்டுமே. ஆனால் ஞானம் என்பது இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகும். ஐம்புலன்களால் அறிந்திராத ஒன்றினை பற்றி அறிந்து கொள்ளுதலே ஞானமாகும். இந்த ஞான நிலையினை பெறும்போதே மனிதனானவன் தன் உணர்ச்சி நிலையிலிருந்தும் வேறுபட்டு மனிதன் என்ற நிலையிலிருந்தும் வேறுபட்டு நிற்பான். அப்படி பெறப்படும் ஞானம் என்பது வெளியிலிருந்து பெறப்படுபவை அல்ல. அது தங்களுக்குள்ளேயே ஆழ்ந்த சிந்தனையால் தோண்டி எடுக்கப்பட்ட பேரறிவு புதையலாகும்.
இப்படி தங்களுக்குள்ளேயே உள்நோக்கி பயணிப்பவர்களே ஞானம் என்னும் பேரறிவு நிலையினையும் பெற்று முழுமையடைகிறார்கள். அவர்களே மெய்ஞானி என்னும் தனித்தன்மையினும் பெறுவார்கள். இதையே நம் சித்தர் பெருமக்கள் தன்னை அறிதல், சுயத்தெளிதல் என்பதாகவும் பாவிக்கின்றனர். இந்த தன்னை அறிதலின் சிறு பகுதிதான் இன்று நாம் எடுத்திருக்கும் மூன்று நாடிகள், மூன்று நாசிகள், மூன்று சுவாசங்கள் என்ற தலைப்பில் அமைந்த இப்பதிவாகும். நம் மனித உடலானது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளில் பின்னி பிணைந்து இயக்கம் பெறுவதாக நம் சித்தர் நூல்கள் கூறுகின்றன. அதில் தச நாடிகள் என்னும் பத்து நாடிகளே மிகவும் முக்கியமானதாகவும், அதில் மூன்று நாடிகளே மிகவும் பிரதானமான இயக்கங்களை கொண்டதாகவும், அவையே இடகலை நாடி, பிங்கலை நாடி, சுழுமுனை நாடி என்ற நாடிகளாகவும் இருக்கிறது. இதை போன்றே நமது உடலில் இயங்கும் வாயுக்களும் பத்து ஆகும். இது தச நாடிகளின் வழி இயங்குவதாகும். இந்த வாயுக்களில் மூன்று வாயுக்களே மிகவும் பிரதானமானதாகவும் இயக்கம் கொள்கிறது. அவை பிராணன், அபானன், தனஞ்சயன் என்ற வாயுக்களாகும். எண்ணிக்கையில் மிக பிரதானமாக மூன்று நாடிகள், மூன்று நாசிகள், மூன்று சுவாசங்கள் என்ற கணக்கில் கொண்டாலும் இரண்டு நிலைகள் மட்டுமே நம்முள் இயக்கம் பெறுவதாகவும் உள்ளது. வலது நாசி, இடது நாசி என்ற மூக்கின் இரு துவாரங்களில் உள் செல்லும் காற்றானது பிராணன் என்ற ஒன்றானாலும் அது இயக்கம் பெறும் இடத்தினை பொறுத்து மாற்றம் பெறுவதாகவும் அமைகிறது. வலது நாசியில் உள் செல்லும் போது அதன் பாதையினை பொறுத்து உஷ்ணத்தன்மையினை பெறுவதால் சூரியகலை சுவாசம் என்றும், இடது நாசியின் உள் செல்லும் போது அதன் பாதையினை பொறுத்து குளிர்ச்சி தன்மையினை பெறுவதால் அது சந்திரகலை சுவாசம் என்றும் இரு வெவ்வேறான நிலைகளையும் பெறுகிறது. இப்படி இவ்விரு சுவாசங்கள் உடல் முழுவதும் பிரவேசிக்கும் வழித்தடமானது இடகலை நாடி, பிங்கலை நாடி என்ற இரண்டு நாடிகளாகும். ஒரே காற்றானது உள் சென்று பத்து வாயுக்களாகி பத்து நாடிகளில் இயக்கம் பெறுவதும், அவையே இரண்டு விதமான வெப்பம் குளிர்ச்சி என்ற தன்மையில் இயக்கம் பெறுவதும் மனிதருக்குள் மறைந்திருக்கும் மாபெரும் சூட்சுமம்தான் ஆகும். இந்த வெப்பம் குளிர்ச்சி என்ற இரண்டு நிலைகளில் இணைந்து இயக்கம் பெறுவதாலேயே மனிதனானவன் தன் இயக்க நிலையிலும் முழுமை பெறுகிறான். இந்த இரண்டில் எது தன் இயக்க நிலையில் வேறுபட்டு குறைந்தாலோ அல்லது உயர்ந்தாலோ மனிதனானவன் தன் இயக்க நிலையில் மாறுபட்டு உடல்நலம் குன்றி மரணம் என்ற நிலைக்கும் சென்று விடுவான். சுவாசத்தின் இந்த வெப்பம் குளிர்ச்சி என்ற இரு தன்மைகள் மூலமே வாதம், பித்தம், கபம் என்பதான மூன்று பேரியக்க நிலைகளும் மனிதருக்குள் இயக்கம் பெறுகிறது. வாதம் என்ற இயக்கம் உடல் இயக்கத்திற்கு தேவையான அனைத்தையும் உற்பத்தி செய்யும் ஆக்கும் தொழிலையும், பித்தம் என்பது உடலை பாதுகாக்கும் பொருட்டு தேவையான அனைத்தையும் உற்பத்தி செய்து காத்தல் தொழிலையும், கபம் என்பது இவ்விரு இயக்கங்களால் உண்டாகும் கழிவுகள் எல்லாம் உடல் உள்ளுறுப்புகளில் தங்கி அழிவினை ஏற்படுத்தி தொழிலையும் செய்கிறது. ஆக இந்த இரு சுவாச முறைகளால் உண்டாகும் தடைகள், ஏற்றத்தாழ்வுகள் இவைகளை பொறுத்தே வாதம், பித்தம், கபம் என்பதானதும் மாற்றம் அடைந்து அதன் மூலமாக மனிதனின் உடல் உயிர் இயக்கமும் மாற்றமடைந்து மனித உடலின் ஆரோக்கியமும் வன்மையும் கெட்டு உடலானதும் அழிவுறும் நிலைக்கும் சென்று விடுகிறது. தாய் தந்தையரின் மூலமாக தோற்றம் பெறும் ஓர் உயிரின் தோற்றமானதும் இந்த வாதம், பித்தம், கபம் என்னும் பேரியக்க நிலையினை மையப்படுத்தியே தோற்றம் பெறுகிறது. இதனாலேயே பிறப்பிலிருந்தே ஒரு மனிதனின் ஆரோக்கியம், ஆயுள், அறிவுத்திறன், பிறவி வழி நோய்கள், பிறவி வழி குறைபாடுகள் மற்றும் அவ்வுயிரின் அனைத்து தன்மைகளும் தோற்றம் பெறுகிறது. ஆக ஒரு மனிதனின் அனைத்து தன்மைகளும் பிறவியிலிருந்து தான் பெற்றுக்கொண்டே வருகிறது. அதுவும் வாதம், பித்தம், கபம் என்பதின் ஆதிக்க நிலையின் மூலமாகவே அமைகிறது. இப்படி அனைத்திற்கும் மூலமான வாதம், பித்தம், கபம் என்பதானது சமநிலைப்படும் போது உடல் உயிர் இயக்கமானதும் ஏற்ற இறக்கங்கள் இன்றி சமநிலைப்படும். இந்த சமநிலைப்படுத்தும் சூட்சுமமானதும் சந்திரகலை, சூரியகலை என்ற சுவாசத்தின் உள்ளே சூட்சுமமாகவும் மறைந்திருக்கின்றது. நாம் பதிவில் முன்னதாக கூறப்பட்ட மூன்று நாடிகள், மூன்று நாசிகள், மூன்று சுவாசங்கள் என்று கணக்கில் கொண்டாலும் சராசரியாக வாழும் மனிதர்களின் வாழ்வியலில் இரண்டு நிலைகளானது மட்டுமே இயக்கம் பெறுவதாக உள்ளது. வலது நாசின் வழியே செல்லும் சூரியகலை சுவாசமானது பிங்கலை நாடின் வழியாகவும், இடது நாசின் வழியே செல்லும் சந்திரகலை சுவாசமானது இடகலை நாடின் வழியாகவும் இயக்கம் பெறுவதாகவும் உள்ளது. ஆனால் மூன்றாவதாக உள்ள சுழுமுனை நாடியும் அதன் வழி இயங்கக்கூடிய அக்னிகலை சுவாசமும் அடைபட்ட நிலையில் இயக்கம் பெறாத நிலையிலே உள்ளது. சராசரியாக வாழும் மனிதர்கள் இதனை அறிந்திருக்கும் நிலையில் இருக்க மாட்டார்கள். யோகம் என்ற நிலையினை முன்னெடுத்து தன்னை அறிய முற்படும் மனிதர்களே இந்த மூன்றாவது இயக்க நிலையினும் அறிந்து தெளிந்து இயக்கம் பெறவும் வைப்பார்கள். அப்படி அடைபட்ட நிலையில் உள்ள சுழுமுனை நாடியினை திறந்து அதன் வழியாக அக்னிகலை சுவாசத்தினை இயக்கம் பெற வைத்துவிட்டால் உடலானதும் சித்தியடைந்து அவனுள் அநேக மாற்றங்களானதும் ஏற்பட்டு இயற்கையின் விதியான மரணம் என்பதானதும் மாற்றியமைக்கப்படும். சுழுமுனை நாடியையும் அதன் மூலம் இயக்கம் கொள்ளும் அக்னிகலை சுவாசத்தினையும் அறிவோம். இரு நாசிகளில் வெவ்வேறானதாக வெப்பம் குளிர்ச்சி தன்மைகளில் இயங்கும் சுவாசத்தை முறையான சுவாச பயிற்சியின் மூலமாக சமன்படுத்தும் போது அது அக்னிகலை சுவாசமாக மாற்றமடையும். இந்த அக்னிகலை சுவாசத்தின் மூலமாக வெவ்வேறான ஏற்ற இறக்கங்களில் செயல்பட்டு கொண்டிருந்த பித்தமும் கபமும் இணைந்து சமநிலைப்படும். இதனால் வாத இயக்கம் மட்டுமே முன்னிலைப்பட்டு இதனால் உடலுக்கு கேடு விளைவிக்கும் அனைத்து தன்மைகளிலிருந்தும் உடலானது விலகும்.
அக்னிகலை சுவாசமானது இயக்கம் பெறும் சுழுமுனை நாடியானது மூலாதாரம் தொட்டு தண்டுவடத்தின் உள்ளிலிருந்து மேலேறி சிரசு வரை சென்று சேரும் நாடியாகும். சித்தர்களின் பார்வையில் இது சுழுமுனை நாடி, நடுநாடி, நடுநாசி என்பதாகவும் பார்க்கப்படுகிறது. அதனால் நாடி என்பதும் நாசி என்பதும் ஒன்றுதான். சாதாரண நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களின் வாழ்க்கையில் இந்த அக்னிகலை சுவாசமானது இயக்கம் பெறாதிருப்பதால் இந்த சுழுமுனை நாடியானதும் அடைபட்ட நிலையில்தான் இருக்கும். நடுநாசியும் அதன் வழி இயங்கும் அக்னிகலை சுவாசமும் பிறப்பிற்கு முன்பாக இயக்கம் பெற்றிருந்த நிலைதான். அதாவது தாயின் கர்ப்பப்பையில் இருக்கும் நிலையில் அது இயக்கம் பெற்றிருந்த நிலைதான். இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் உள் சுவாசம் என்பதாகவும் அழைக்கின்றனர். சிசுவிற்கு வெளிநாசிகள் இரண்டும் இருந்தும் அதன் வழியாக சுவாசமானது இயங்காமல் இருப்பதற்கு காரணம் புலன்களை இயக்கும் மனமானது அந்த சிசுவிற்கு இல்லாதிருப்பதே. சிசுவானது தாயின் கர்ப்பப்பையிலிருந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் கொடியானது அறுக்கப்பட்டு தாய்க்கும் சேய்க்குமான தொடர்பானதும் துண்டிக்கப்பட அந்த குழந்தையின் உள் சுவாசமானதும் நிறுத்தப்பட்டு அந்த நொடியே சுழுமுனை நாடியானதும் மூடிக்கொள்கிறது. அதன் பிறகு இந்த இரண்டு இயக்கங்களும் இயக்கம் பெறாத நிலையில்தான் இருக்கும். உள் சுவாசமானது நிறுத்தப்பட்டவுடன் அந்த சிசுவிற்கான தனிப்பட்ட மனமும் சுவாசமும் இணைந்து இயக்கம் பெற ஆரம்பித்தவுடன் ஐம்புலன்களும் இயக்கம் பெற ஆரம்பிக்கும். இங்கிருந்துதான் குழந்தைக்கான வெளிநாசி வழி சுவாசமும் இயக்கம் பெற ஆரம்பிக்கிறது. இதற்கு அடுத்தே அடுத்தடுத்த புலன்களும் இயக்கம் பெற ஆரம்பிக்கிறது. இந்த இயக்கத்தினை கூர்ந்து கவனித்தோமானால் சுழுமுனை சுவாச இயக்கத்தின் சூட்சுமங்களானதும் விளங்கும். மனம்தான் புலன்களை இயக்குகின்றது. அதன் வழிதான் வெளிநாசி வழி சுவாசமும் இயக்கம் கொள்கிறது. அதாவது பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், உணர்தல் போன்று வெளிநாசி வழி சுவாசமும் இயக்கம் கொள்கிறது. இப்படி கருவில் இருக்கும் சிசுவிற்கு மனம் என்பது இல்லாதிருப்பதால் தான் புலன்கள் ஐந்தும் இருந்தும் அதன் இயக்கங்களும் இல்லை. அதனால் வெளி நாசி வழி சுவாசமும் இல்லை. பிறப்பதற்கு முன், பிறந்த பின் என்ற இந்த இரண்டு இயக்க நிலைக்கும் இடைப்பட்ட நிலையில் இருப்பதும் இல்லாதிருப்பதும் மனம் ஒன்றுதான். இப்போது தெளிவாக விளங்கும். சுழுமுனை நாடியானது திறந்து கொள்ளவும் அதன் வழி இயக்கம் பெறும் அக்னி கலையான உள் சுவாசமானது இயக்கம் பெறவும் புற மனதானது புலன்கள் வழி இயக்கம் பெறும் தன் இயக்கத்தினை விடுத்து ஒடுக்கப்பெற வேண்டும் என்பது. நம் சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் யோகிகளும் ஏன் மனதினை மட்டும் பிரதானமாக்கி தங்கள் வாழ்வியல் முறையினையும் மாற்றிக்கொண்டார்கள் என்பது இப்போது நமக்கு தெளிவாக விளங்கிவிட்டது. இந்த புரிதலோடு யோக வாழ்வியலை நாமும் முன்னெடுத்து நம் வாழ்வியல் முறையினையும் மாற்றி அமைத்து கொண்டு நாம் மனிதராக பிறந்ததின் நோக்கத்தினையும் அடைவோம்.